வணக்கம் மக்களே, welcome to UN TechWorld channel. இன்னைக்கு இந்த வீடியோல பார்க்கக்கூடிய ரொம்பவும் முக்கியமான இன்ஃபர்மேஷன் RTE admission தொடர்பாக பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் ஒரு விளக்கம் கொடுத்துக்கிறாங்க. செய்தியாளர் சந்திப்பில் மாலை முரசு செய்தியிலிருந்து வெளியாகிறது. அது என்ன அப்படிங்கிற முழு விவரத்தை தான் இந்த வீடியோல நம்ம பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்க அப்படின்னா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கான அமுத்தி ஆல் நோட்டிபிகேஷன் அமுத்த மறந்துடாதீங்க. தமிழக அரசின் rteadmission.tnschools.gov.in இந்த பேஜை ஓபன் பண்ணீங்க அப்படின்னா இது வரைக்கும் 2024க்கு உண்டான அப்ளிகேஷன் ஸ்டார்ட் டேட் மற்றும் எண்ட் டேட் தான் ஷோ பண்ணுதே தவிர 2025க்கு உண்டான அட்மிஷன் டீடைல்ஸ் பற்றி எதுவுமே ஷோ பண்ணல. ஸோ காரணம் என்ன அப்படிங்கிறத பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் செய்தியாளர் சந்திப்பில் ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கிறாரு. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, RTE திட்டத்துக்கு நிதி ஒதுக்காதது தொடர்பாக மத்திய அரசுக்கு எதிராக உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்திருப்பதாக பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் சொல்லிக்கிறாங்க. அதே போல் மத்திய அரசு நிதி விடுவிக்காததே RTE திறக்காததற்கான காரணமாகவும் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் சுட்டிக்காட்டியிருக்கிறாங்க. ஏற்கனவே கோவையைச் சேர்ந்த ஈஸ்வரன் அவர்கள் சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு தொடர்ந்தார். இந்த வழக்கு விசாரணைக்கு வந்தது. அது மத்திய அரசு விளக்கம் அளிக்க வேண்டும் என்று சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டது. அதற்கு பதிலளித்த மத்திய அரசு தரப்பில் புதிய கல்விக் கொள்கையை ஏற்காததால் தான் நிதி ஒதுக்கவில்லை என்று மத்திய அரசு தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. ஆனால் இந்த வழக்கு உச்சநீதிமன்றத்தில் மீண்டும் மூத்த வழக்கறிஞர் வில்சன் மூலம் வழக்கு தொடரப்பட்டுள்ளது. நிதி ஒதுக்க வேண்டும் என்று RTE திட்டத்துக்கு மத்திய அரசிடமிருந்து 600 கோடி வரவேண்டிய உள்ளதாகவும் அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் சொல்லிக்கிறாங்க. தமிழக அரசு பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வந்தாலும் இந்த RTE திட்டத்துக்காக மத்திய அரசை கையேந்தி கொண்டு நிற்கிறது. 2025-26க்கு உண்டான RTE admission நடைபெறுமா நடைபெறாதா என்பது கேள்விக்குறியாகவே உள்ளது. மத்திய அரசு நிதி விடுவிக்காததே RTE திறக்காததற்கான காரணம் என சுட்டிக்காட்டுகிறார் நம்மளுடைய பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ். ஸோ இந்த பணம் எப்போது விடுவிக்கப்படும், குழந்தைகளின் அட்மிஷன் எப்போது நடத்தப்படும்? ஆல்ரெடி பள்ளிகள் திறக்கப்பட்டு இந்த 2 நாட்கள் ஆகிவிட்டது. இன்னும் நிறைய பேர் அட்மிஷன் ஆக RTEக்காக காத்து கொண்டு இருக்கிறார்கள். அவர்களின் நிலை என்ன? அமைச்சர் தான் இதற்கு பதில் அளிக்க வேண்டும். ஏதேனும் சந்தேகம் இருந்தால் நம்ம கமெண்ட் பாக்ஸில் மெசேஜ் பண்ணுங்க. சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்கன்னா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் அமுத்தி ஆல் நோட்டிஃபிகேஷன் அமுத்த மறந்துடாதீங்க. வீடியோவை லைக் பண்ணி நிறைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.